ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்பது வெறும் வார்த்தை அல்ல தங்கமே, இந்த வாராகி தாயின் தெய்வ வாக்கு. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நழுவ விட்டு விடாதே, தவற விட்டு விடாதே. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள், முகம் மலர்வாய். என் அன்பு செல்வமே, எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்திலிருந்து பார்த்தால்தான் ஒளி மட்டும்தான் தெரியும். பக்கத்தில் போய் சென்றுதான் பாரேன், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். எனவே உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் நீ ஏற்றுக்கொள். ஏன்னா நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல் எறிந்தால் தானே கலங்கும். ஓடும் நதி கலங்குகிறதா? இல்லையே. அதனால் இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு வேண்டியதை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிரு. உனக்கு வேண்டாதது தானாகவே விலகி நிற்கும். வேண்டியதை கொடுப்பது உன் எண்ணங்கள் மட்டும்தான். அன்னப்பறவை போல எண்ணத்தை தெளிவாக வைத்திருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒன்று தெரியுமா உனக்கு? கப்பல் மூழ்கிவிடும் என்று நினைத்தால் கடற்பயணம் நிம்மதி இருக்காதே. விமானம் வெடித்துவிடும் என்று நினைத்தால் வானினூர்தி பயணம் கூட நிம்மதி இருக்காது. அதுபோல்தான் வாழ்க்கையும். வாழ்க்கையும் கஷ்டம் என்று நினைத்தால் வாழ்க்கையில் நீ பயணம் செய்ய முடியாது, நிம்மதியும் இருக்காது. உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து தனித்து புலம்புகிறாய். சற்று சுற்றி சுற்றித்தான் பாரேன். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டுதான் இருக்கிறது. வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திச் செல். எனவே முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. முயற்சி செய்து பார், நிச்சயம் உன்னால் முடியும். இந்த வாராகியின் தாயின் பிள்ளையால் அனைத்தும் முடியும். லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. வாழ்க்கை சொர்க்கமாகுவதும் நரகமாவதும் உன் எண்ணங்களை பொறுத்துத்தான். எனவே முயற்சி செய், வெற்றி நிச்சயம் என்றுதான் இந்த வாராகித்தாய் சொல்கிறேன். அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை. ஆனால் நீயோ வெகுளியாக இருக்கிறாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய், அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருக்கிறது. காலங்கள் மாறிவிட்டன செல்வமே. இனி வருவதெல்லாம் உனக்கான வசந்த காலம். உனது வாராகி தாய் உன் கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். இது நான் தரும் தெய்வ வாக்கு.
திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்வது ஆறுதல் வார்த்தை மட்டுமல்ல. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு அதன்படி நடந்துவிடு. நிச்சயமாக உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும். அந்த வாய்ப்பை, கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. வைரமே, இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிஞ்சுக்கிடணும். பொய்யான உறவுகளை இதனால் தான் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். உன்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் தெரியவில்லையே தாயே, வாராகி தாயே தெரியவில்லையே என்று புலம்புகிறாய். இந்த உலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கிறார்கள். பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதிலுள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்துக்காட்டும். எப்போதும் எதையோ யோசித்தபடி இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ்ந்துவிடு, துன்பங்களை எதிர்த்து வாழ்ந்துவிடு. நான் சொல்வது அருள் வாக்கல்ல, தெய்வ வாக்கு தங்கமே. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்துத்தானே ஆகணும். ஆனால் இந்த வாராகித்தாய் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது, அதை நீயும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். உன் துயரங்கள் நீங்க போகுது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார் ஒருவரை காட்டு பார்க்கலாம்? யார்தான் இல்லை? மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் இந்த வாராகித்தாயினிடத்தில் தெரிவித்துவிட்டு பின்னர் அதை செய் தங்கமே. நான் அதை நடத்தி காட்டுவேன், வெற்றிகரமாக நடத்தி காட்டுவேன். அனைத்து துன்பங்களும் என் பிள்ளையை விட்டு விலகப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைக்கப் போகிறேன் இந்த வாராகித்தாய். நம்பு தங்கமே, என் பிள்ளையான உன்னிடம் தேடி வரப்போகிறது, அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. அதை வாய்ப்பை தக்க வைத்துக்கொள். மற்றதை அனைத்தும் இந்த வாராகித்தாய் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் சொல்வதை மட்டும் முழுவதுமாக கேட்டு நடந்துவிடு. வெற்றி நிச்சயம் உன் வாழ்க்கையில், அதிர்ஷ்டம் கிட்டும். ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.